பிள்ளைகளை வளர்த்து படிக்க வச்சு சரியான கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்க்குறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்க என்று சொன்னால், பெற்றோர் கொடுக்கின்ற ஒரு சில உரிமைகளை அல்லது பெற்றோர் கொடுக்கின்ற ஒரு சில வரப்பிரசாதங்களை பயன்படுத்தி அதை தவறாக அந்த வரப்பிரசாதங்களை அவர்கள் பயன்படுத்தி அவர்களது உயிரையே மாய்த்து கொள்கின்றார்கள். இரண்டு சிறுவர்கள், பாடசாலை மாணவர்கள் குளிக்க சென்றிருக்காங்க. சென்றுட்டு ஒரு செல்ஃபி ஒன்று எடுப்போம் மச்சான் வா அப்படின்னு சொல்லி கடலுக்கு நீர்கொழும்பு அந்த கடல் கரையில் கொஞ்சம் உள்ளே போய் எடுத்திருக்கிறாங்க. ஒரு அலை வந்து ரெண்டு பேரையும் தூக்கி கொண்டு போயிடுச்சு. மிக கவலையான சம்பவம் இன்றைய திவயின பத்திரிகையில் வெளியாக இருக்குது, பார்க்கலாம். මිතුරන් දෙදෙනෙකු කුඩා පාඩුව ඇල්ලේ කුඩා පාඩුව වැල්ලේ ෆොටෝ ගද්දී රැල්ලකට අසු වී මරුට, அதாவது ஃபோட்டோ எடுக்க போய் இருவரும் பலியாகி இருக்கிறாங்க. அந்த மிக மிக கவலையான ஒரு செய்தி. அதாவது நீர்கொழும்பு கடலில் மூழ்கி இரு மாணவர்கள் உயிரிழப்பு. இதை நேற்று வந்து பதிவாளர்கள் முகப்புத்தகத்தில் பதிவு செய்திருந்தாங்க. நீர்கொழும்பு கடற்கரை தெருவைச் சேர்ந்த யோகநாதன் நிதிஷ் 17 வயது, அஷ்ரஃபா வீதியைச் சேர்ந்த ராஜதுரை அரவிந்த், அதாவது யோகநாதன் நிதிஷ் 17 வயது, ராஜதுரை அரவிந்த் 17 வயது, இருவரும் 16ஆம் திகதி இவ்வாறு உயிரிழந்திருக்கிறாங்க நீரில் மூழ்கி. மிக கவலையான சம்பவம். எனவே பெற்றோர் கொடுக்கக்கூடிய அந்த சுதந்திரத்தை, அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஃப்ரீடம்மை தவறாக பயன்படுத்தாதீர்கள். கடலுக்கு போங்க, கடலுக்கு போய் நீங்கள் கண்டிப்பாக கடலில் தான் குளிக்க வேண்டும், கடலில் தான் ஒரு ஃபோட்டோ எடுக்க வேண்டும். அந்த ஃபோட்டோவை ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாவிலேயோ போட்டு ஒரு 500-1000 பேர் பார்க்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் அதை பார்ப்பதற்கு நீங்கள் இருக்க மாட்டீர்கள். எனவே தயவு செய்து இப்படியெல்லாம் அவசரப்பட்டு இந்த மாதிரியான ஆபத்தான முயற்சிகளை மேற்கொள்ளாதீர்கள். அது உங்கள் உயிரையே பறிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். சரி.